நடிகர் விஜய் சார், நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க சார்? புதிய அரசியலுக்கு வந்திருக்காரு.
மக்களுக்கு தொண்டாற்ற யார் வந்தாலும் நான் மகிழ்ச்சி அடைவேன். நன்றி.
அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
எல்லாருமே வரலாமே. ஏன் நீங்க நீங்க கூட இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காம நீங்களும் வரலாமே? வரலாமா? வேலைங்க வர வேண்டியதானே. இப்படியே எல்லாரும் பிடிச்சிட்டு வேலை போயில டக்கு நீங்களும் உள்ள வந்து போய் நீங்க ஒரு கட்சி ஆரம்பிங்க. எல்லாமே நீங்க வேணாம் சார், வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாரும் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு போகணும். மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு யாரா இருந்தாலும் வரலாம். யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல.
யார் வேணா வரலாமே. யாரும் வரணும் வரக்கூடாதுன்னு யாருக்குமே சொல்ற உரிமை கிடையாது. எல்லாருக்குமே அந்த உரிமை இருக்கு.
யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். அதனால அவருக்கும் அரசியலுக்கு வருவதற்கான எல்லா உரிமையும் இருக்கு.
இந்த கேள்வியை நீங்க கேக்குறீங்கன்னா யாரு நீங்க நீங்களா தான் இருப்பீங்க. இருங்க, நான் ஒரு நிமிடம். அரசியல் என்பது பொது வழிங்க. அந்த பொது வழியில யாரு வேணாலும் வரலாங்க, யாரு வேணாலும் கட்சி தொடங்கலாங்க. அவர் வரட்டுங்க, வாழ்த்துக்கள்ங்க. இதை மீறி நான் பண்ண அவரை பத்தி இந்த கேள்விக்கு இப்ப நான் பண்ண விரும்பல விமர்சனம். நான் கடவுள்கிட்ட கேட்கறதுனா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வேணும் விமோச்சனம்.
தொடங்குதல் எளிது, தொடர்வது ரொம்ப கடினம். அப்ப தொடங்குறது போது இருக்கிற ஆர்வமும் அந்த ஈடுபாடும் கடைசி வரை தொடர்ந்து இருந்ததுன்னா யாரும் வெல்லலாம். அதுல தம்பி மட்டும் விதிவிலக்கு இல்லையா? தொடர்ச்சியா நிக்கணும். இப்ப நான் என்ன நீ தோக்கடி, இதுக்கு மேல தோக்கடிக்கவே நீ முடியாது.
வாழ்த்துக்கள். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் விஜய் அரசியல் பற்றி சார் சார் விஜயோட அரசியல்
வாழ்த்துக்கள், அது வாழ்த்துக்கள்.
மக்கள் தொண்டாற்றுவதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. யாரும் எந்த நேரத்திலும் அரசியலுக்கு வரலாம், பொதுமக்களுக்கு தொண்டாற்றலாம். அதுதான் ஜனநாயகம். அந்த வகையில் நடிகர் விஜய் அவர்கள் இன்றைக்கு கட்சியின் பெயரை அறிவித்திருப்பது வரவேற்புக்குரியது, வரவேற்கிறோம்.
பெயர்ல வெற்றி இருக்கு, ஆனா வெற்றிக்கு அப்புறம் ஒரு இக்கு இல்ல. தமிழக வெற்றிக்கு கண்டிப்பா தமிழும் வெற்றி பெறணும். அதனால கூடிய சீக்கிரம் அவரை அத சரியான தமிழ்ல அவர் பேரை அவர் மாற்றி அமைச்சுக்கணும்.
இயக்கத்தை பொறுத்தவரை மூழ்கிறாங்களா இல்லை நீந்தி கரை சேர்றாங்களா என்றதை வந்து தீர்மானிக்கின்ற சக்திகளாக மக்கள் இருப்பாங்க.
அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், அவர் என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். எல்லாமே நம்ம கையில தானே இருக்கு.
ஜனநாயக நாட்டுல
கட்சி ஆரம்பிப்பது, தேர்தலில் போட்டியிடுவதுங்கிறது எல்லோருக்கும் உள்ள உரிமை.
இன்னைக்கு விஜய் அவர்கள் கட்சியை துவங்கி இருக்கிறார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்டு இங்கே உட்காரும் போது தான் சொன்னாங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மட்டும் நான் சொல்ல முடியும் தற்சமயம்.
அவருடைய அரசியல் வருகை எப்படி நல்ல ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சி விஜய் பொறுத்த விஜய் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர். நான் வந்து கிட்டத்தட்ட அவர் பயணம் வந்து காலேஜ், லயோலா காலேஜ் வந்து நான் பார்த்துருக்கேன். விஜய் கிட்ட கிடைச்ச, நடிகர் விஜய் அவர்கள் கிடைச்ச கிரிட்டிசிசம் ஆகட்டும், நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அவர் அதெல்லாம் தாண்டி வந்து நான் ஜெயிப்பேன் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோட இன்னி வரைக்கும் நிற்கிறாருன்னா it's hats off to his will power. அந்த will power தான் எனக்கு வந்து ஒரு வழிகாட்டாக இருக்குது. அதுதான் நான் எடுப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர்.